அப்பட்டமான நாடகம். திராவிட கட்சிகளுடைய கை குறைந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் தோற்பது உறுதி என்பதை பதிவு செய்கின்ற விதத்திலே அவர்கள் இன்று அராஜகத்தை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அதற்கு காவல்துறை துணை போய் கொண்டிருக்கிறது. எவ்வளவு நேரம் காத்திருக்குது ஒரு மனுஷன்?
சார், முதலில் வருவதற்கு முதலுரிமை சொல்லிட்டாங்க.
எத்தனை பேருங்க? ஏங்க முதல்ல வரா, ரெண்டாவது வரா, காவல்துறை ஒழுங்கு பண்ணணுமா? அந்த அரசு அதிகாரிகள் வந்து அதை வந்து கட்டுப்படுத்தணுமா வேணாமா? ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் ஒரு அதிகாரி, அவர் வந்து பணி செய்ய விடாம தடுக்கிறாங்க. இந்நேரம் காவல்துறை அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்ன பண்ணிருக்கணும்? கைது செய்திருக்கணும், அவங்கள வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். எங்க வந்து மடையனுங்க மாதிரி இங்க உட்கார வச்சிருப்பீங்களா 2 மணி நேரம்? ஒரு தேர்தல் ஆணையம் வந்து ஒழுக்கமாக இந்த வேட்புமனு தாக்கலை அவர்கள் நடத்தவில்லை. காவல்துறை அதிகாரிகள் வேண்டுமென்று மறைமுகமாக அவர்களை ஆதரிக்கிறார்கள். இவர்கள் இருவருமே நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒருத்தர் வெளியே வருவாரா, ஒருத்தர் உள்ள போவாரா, திருப்பி மறுபடியும் 2 பேரும் உள்ள போய் சண்டை போடுவாங்களா? நாங்க உட்காந்து இது வேடிக்கை பார்க்கணுமா? நாங்க எங்களுக்கு வேற வேலை இல்லையா? 2 நிமிஷம் மனுவை கொடுத்துட்டு அப்படியே போக போறோம் நாங்க. இல்லைன்னா நாங்க ரோட்ல போய் உட்கார போறோம். இல்லைன்னா நேரமே கொடுக்கல, அதான் தவறு.
உங்களுக்கு எது நேரம் கொடுக்கப்பட்டதா?
ஸ்லாட் கொடுக்கவே இல்லை யாருக்கும். டோக்கன் கொடுத்துருக்காங்க 7, 8, 9ன்னு. ரெண்டு இப்போ ஏழாம் டோக்கன்கார போனா 2 நிமிஷம் வாங்க போறாரு, பார்க்க போறாரு, கொடுக்க போறாரு, போயிட்டு வாங்கன்னு போறாரு. இன்னைக்கு என்ன ஸ்க்ரூட்டினா பண்றாங்க? ரிசிப்ட் ஆஃப் அப்ளிகேஷன் தான். ரெண்டாவது 8ஆம் நம்பர், அடுத்து நாங்க 9ஆம் நம்பர், அடுத்து போக வேண்டியவங்க உள்ள போனவங்க 1.5 மணி நேரம் 2 மணி நேரமா உட்காந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஈகோ பிரச்சனை இல்லை, இது வந்து ஒரு நாடகம் தான் நாங்க நினைக்கிறோம். இது அன்பட்டமான நாடகம் சார். 2 பேரும் மாறி மாறி நாடகம் எடுக்கும்போது அது காவல்துறையும் தேர்தல் ஆணையம் கை கோக்கும் போது ஆளுங்கட்சி இருக்கு. இங்க வந்து இந்த வடசென்னை பகுதியில் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறையுது, சரிதுன்றதுக்காக நிமித்திரத்துக்காக போடுற நாடகம் சார் இது.
சார், வேட்பாளர் இல்லாம டோக்கன் வாங்கியிருக்காங்க திமுக தரப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சார், வேட்பாளர் இல்லாம டோக்கன் கொடுத்தது எது கொடுத்தாங்க? இது நாடகமா இல்லையா? இல்லையா? அப்புறம் நீ முன்னாடி வந்துட்ட பின்னாடி வந்துட்ட, நீ முன்னாடி போ, அந்த டோக்கனை வச்சு நம்ம நாடகம் போடலாம்னு சொல்றாங்களா இல்லையா? என்ன மக்களை ஏமாத்துற மாதிரி என்ன எங்களையும் ஏமாத்துறாங்களா? காவல்துறை இந்த இதை பண்ண முடியலையா? இல்ல இந்த தேர்தல் கமிஷனால இந்த மனுவை வாங்க முடியலையா? என்கிட்ட சொல்லுங்க. இப்போ 100 வக்கீல வர சொல்றேன், அழகா லைன் பண்ணி அழகா டோக்கன் வாங்கி நான் அழகா அந்த அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்டினி பண்ணி என்ன பண்ணணுமா நான் பண்றேன். பண்ணட்டுமா?
சார், பிரச்சனைக்கு காரணமே திமுக அமைச்சர் சேகர் பாபு தான். அவர் வந்து பாருங்க, திமுக வந்து டோக்கனை வந்து பினாமி டோக்கனை வாங்கிட்டு உள்ள நுழைஞ்சதுதான் பிரச்சனைக்கு காரணமே. திமுக அமைச்சர் சேகர் பாபு தேர்தல் அதிகாரியை மிரட்டுவது அந்த வீடியோவிலே பதிவாகி இருக்கு. எதற்கு மிரட்டணும்? ஒண்ணு முன்னாடி அதிமுக உட்கார்ந்துருக்கு, அவங்களாவது வாங்கணும். அதிமுக வேணும்னே அவங்கள தூண்டி விட்டு ரெண்டு பேரும் மாமா மச்சான் பங்காளி சண்டை டிராமா ஆடிட்டு இருக்காங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு மக்களை ஏமாற்றுவதுதான் வேலை, டிராமா போடுறதுதான் வேலை. இன்றைக்கு பாஜக மக்களுடைய பணியை செய்ய விடாமல் தடுக்கிறது. எங்க வேட்பாளர் 2 மணி நேரம் அமைதியா இருந்தார். நாங்கெல்லாம் சொல்றோம், ரோட்ல நிக்கிறோம், போராட்டம் இல்ல, அமைதியா இருங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. காவல்துறை அவங்க தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை ரவுடிசம் பண்றாங்க, அராஜகம் பண்ணாங்க, அநியாயம் பண்றாங்க. நாமள பாஜக அந்த மாதிரி பண்ண கூடாது அப்படின்னு எங்களை வந்து அமைதிப்படுத்தினார். 2 மணி நேரம் அமைதியா இருந்தார்.
ஆக திமுக அமைச்சர் சேகர் பாபு உள்ள வந்த பிறகு தான் இந்த பிரச்சனைக்கு காரணமே. அவங்களோட ஒரு பினாமி வேட்பாளர் கூட்டு 15 பேர் வந்தா எப்படி சார்? 15 பேர் வந்தா எப்படி? முறையாக தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும், முறையாக விசாரிக்கப்பட வேண்டும், சம்பந்தப்பட்டவர் மீது வழக்கு பதியப்பட வேண்டும். எங்க வேட்பாளர் உடனடியாக மனுக்கு தாக்கல் செய்வதற்கு உடனடியாக எங்க வேட்பாளர் அனுமதிக்கப்பட வேண்டும்.